விளக்கேற்றிய வீடு வீண் போகாது அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குங்க. நம்ம வீட்லையும் கோவில்லையும் எதுக்காக விளக்கேற்றுறோம் தெரியுமா? தீபத்தோட சுடருக்கு தன்னை சுற்றி இருக்கிற தேவையற்ற கதிர்களை, அதாவது நெகட்டிவ் எனர்ஜியை ஈர்க்கிற சக்தி உண்டு. அவ்வாறு ஈர்க்கும் போது நம்மை சுற்றி இருக்கிற பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். நம்முடைய சுற்றுப்புறமும் தெளிவாகவும் பலத்தோடையும் காணப்படும். ரெண்டு நாள் வீட்டில் விளக்கேற்றாம இருந்தாலே வீடே மயானம் போல இருக்கும். எல்லாருமே சோர்வா இருப்பாங்க. இதுவே விளக்கேற்றுவதோட தத்துவம். நம் உடல்ல இருக்கிற ஏழு சக்கரங்கள்ல மூலாதாரமும் சுவாதிஷ்டானமும் நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுவதால தூய்மையை அடைகிறது. அதே போல நம்ம உடல்ல இருக்கிற சூரிய நாடி நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றும் போது நல்ல சக்தியையும் வெப்பத்தையும் கொடுக்குது. சந்திர நாடி குளுமையை கொடுக்குது. நெய் விளக்கு ஏற்றும் போது சகலவித சுகங்களையும் நன்மைகளையும் பெற்றுத்தருது. மாலை சூரியன் மறைந்ததும் சில விஷ சக்திகள் சுற்றுச்சூழல்ல பரவி வீட்டுக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பிருக்கு. இந்த தீப ஒளியின் முன்னாடி அந்த விஷ சக்திகள் அடிபட்டு போகும். எனவேதான் அந்த நேரத்துல விளக்கேற்றோம் என்பது அறிவியல் உண்மையும் கூட.